வணக்கம். சங்கரேஸ்வரியின் மான்விழியின் மயக்கமென்ன, அத்தியாயம் 13. தனாவுடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையால் வேதனையுடன் கல்லூரிக்கு வந்த மகிழ்வதனி தன் வகுப்பறைக்குள் நுழைந்தாள். திருமணம் முடிந்த மறுநாளே வருவாள் என்பதை எதிர்பாராத தோழிகள் ஆச்சரியப்பட, ஏ என்னடி அதுக்குள்ள வந்துட்ட? சத்யா வேகமாய் அவளின் முன் வந்து கேட்க, எப்பவும் போல சரியான நேரத்துக்கு தானே வந்திருக்கேன் என்றவாறு தன் இருப்பிடத்தில் அமர அவளை சூழ்ந்து கொண்டனர் அனைவரும். நான் என்ன கேட்டா நீ என்ன சொல்ற? நேத்து தானே கல்யாணம் முடிஞ்சது, அதுக்குள்ள வந்துட்ட. உன் புகுந்த வீட்டில் எப்படி உன்னை காலேஜ் அனுப்பிச்சு விட்டாங்க? சந்தேகமாய் கேட்க, இன்னைக்கு மதியம் நம்மளுக்கு எக்ஸாம் இருக்குல்ல, அதான் வந்துட்டேன் என்றவாறு தன் நோட்ஸை திறந்து படிக்க ஆரம்பிக்க மகிழின் முகத்தை கண்ட சத்யா அவள் தனியாக இருப்பதே நல்லது என நினைத்து அனைவரையும் அங்கிருந்து அழைத்துச் சென்றாள். அதன்பின் அவளும் எதுவும் கேட்டுக்கொள்ளாமல் இருக்க, காலையில் தான் அவனின் தாயிடம் பேசியது தவறோ என நினைத்தவளுக்கு படிப்பு ஏற மறக்க முயன்று தன்னை திடப்படுத்தி அன்றைய நாளை கடந்தாள் மகிழ்வதனி. தேர்வு முடிந்ததும் கிளாஸை விட்டு வெளியே வர, இப்போது தான் என்ன செய்ய வேண்டும்? எப்படி அந்த வீட்டுக்குச் செல்ல? தான் காலையில் அவர்களின் சொந்தங்கள் முன் பேசிய செயலை நினைத்து கொண்டவாறே நடந்தாள். மகிழ் வாயேன், கொஞ்ச நேரம் கிரவுண்டில் இருக்கிற பார்க்கில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் சத்யா கூற, அவளுக்கும் அதுவே சரியெனப்பட இருவரும் அங்கே சென்றனர். ஆமா, நீ எப்படி போவ? உன் வீட்டுக்காரர் உன்னை கூப்பிட வர்றாரா? மார்னிங் நீ எப்படி வந்த? கேட்டவாறே அங்கிருந்து ஒரு பெஞ்சில் சத்யா அமர, அவங்க கூட தான் வந்தேன், ஆனா இனிமே வராதீங்கன்னு சொல்லிட்டேன். என்னால் முடியல சத்யா, அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறாங்களா இல்லை உண்மையிலே அப்படித்தானான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல என்றவள் காலையில் வீட்டில் நடந்ததை மட்டும் கூறினாள். ஏண்டி இப்படியா பண்ணுன? இது சின்ன எக்ஸாம் தானே, இதுக்கு போய் நீ அவங்க கிட்ட அப்படி பேசியிருக்க. எனக்கு புரியும் உன் வேதனை, ஆனா நீ இப்படி பண்ணது ரொம்ப தப்பு. அவங்க உன்னை என்ன நினைப்பாங்க? இதுல அவங்க எங்க வேதனைப்பட போறாங்களேன்னு நீ தான் வேதனைப்படுற. இப்ப அப்படி என்ன நடந்துச்சு? முகத்துல முழிக்காதேன்னு தயங்கிக்கிட்டு இருக்க. இது உனக்கு தேவையா? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நல்லா யோசிச்சு எதை பண்ணணுமோ நினைச்சு பண்ணு, சரியா? இப்போ பண்ணாத, உன் கேரக்டர் டேமேஜ் ஆயிரும் இப்போது. மெல்ல கூறி அவளுக்கு புரிய வைத்தாள் சத்யா. சரி வா, பஸ் ஸ்டாண்ட் போகலாம், அங்கே போய் கேட்கலாம் உங்கள் ஊருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு. எப்படியும் பக்கம் தானே, நடந்தே போனா கூட நீ இன்னைக்கு நைட்டுக்குள்ளே போய் சேர்ந்துருவ சிரித்து கொண்டு சத்யா உரைக்க அவளுடனே சென்றாள் மகிழ்வதனி.
அதன் பின் நேரம் செல்ல இருவரும் சங்கரன்கோயில் பஸ் ஸ்டாண்ட் சென்று விசாரிக்க 4:15 மணிக்கு வரும் என்று கூற இருவரும் அங்கேயே ஓரிடத்தில் அமர்ந்தனர். ஏய், நம்ம ஊர் பஸ் தான் நிற்கிதுலடி, நீ போ, நான் போய்க்கிடுவேண்டி சத்யாவை கண்டு மகிழ்வதினி உரைக்க, நம்ம ஊருக்கு தான் அடிக்கடி இருக்குல்ல பஸ்ஸு, நீ போனதுமே நான் போறேன் என்றவள் அவளுடன் ஏதேதோ பேச தனாவின் ஊருக்கு செல்லும் பேருந்தும் வர சத்யாவிடம் கூறிக்கொண்டு ஏறினாள். அவள் சென்றதும் தானும் கிளம்பி செல்ல டிக்கெட் எடுத்துக்கொண்டு ஜன்னலோரம் சீட்டில் அமர்ந்தாள் மகிழ்வதனி. மழைச்சாரல் விழ மண் வாசனை காற்றில் பரவி சுவாசத்தை இழுக்க பச்சை பசேல் என்று வளர்ந்த நெற்கதிர்கள் ஒன்றாக ஒரு புறமாய் காற்றிலாட குயில்களின் ரம்யமான ஓசை இனிமை பாட நீண்ட நாளுக்கு பிறகு மனதிற்குள் ஒருவித நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உணர்ந்து ரசித்தாள் மகிழ்வதனி. ஏனோ அவளின் இந்த சிரிப்பு அந்த கடவுளுக்கே பொறுக்கவில்லையோ என்னவோ. யாரோ ஒரு பெண்மணி அவளின் அருகில் வந்து அமர்ந்தார். அவர் அமர்ந்த சிறிது நேரத்திலே, ஏமா நீ பெரிய வீட்டு மருமக மாதிரியே இருக்கியே சந்தேகமாய் கேட்க, அவள் பேசியது கேட்ட பின்னே பின் சீட்டில் இருந்த ஒருத்தி வேகமாய் சற்று முன்னே எட்டி பார்த்து, ஐயோ சின்னம்மா நீங்களா பதறிக்கொண்டு கேட்டதும் அருகில் உள்ளவள் வேகமாய் எழுந்தாள். மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம உங்க பக்கத்துல உட்காந்துட்டேன் பணிந்து மெல்ல கூறினாள். அவர்கள் ஏன் இப்படி பேசுகிறார்கள் என புரியாமல் விழித்தவளுக்கு அதன் பின்னே தனக்கு திருமணமானது, தான் யார் வீட்டு மருமகள் என்பது நினைவு வர நிமிர்ந்து அந்த பெண்மணியை கண்டாள். நீங்க உட்காருங்க, இடம்தான் இருக்குல்ல அவரை பார்த்து கேட்க, இல்லம்மா உங்க பக்கத்துல போய் எப்படி, கொஞ்ச தூரம் தானே, நான் நின்றுட்டே வரேன் என்றவாறு அவர் நிற்க அவரின் கைகளை பற்றி தன் அருகில் அமர்த்தினாள் மகிழ்வதனி. சின்னம்மா நீங்க பஸ்ல எல்லாம் வருவீங்களா? நாங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஐயாக்கு தெரியாதாம்மா நீங்க வர்றது தயங்கி கொண்டு கேட்க, இல்ல நான் காலேஜ் படிக்கிறேன், அதான் முடிஞ்சது இப்படியே வந்துட்டேன். இது அந்த ஊர் போற பஸ் தானே, நான் வரக்கூடாதா என்ன? அனைவரின் பார்வை தன்மேல் இருப்பதைக் கண்டு சந்தேகத்துடன் மெல்ல கேட்டாள். அதன் பின் ஏதேதோ அந்த பெண்மணி தனாவின் வீட்டாரை பற்றி பெருமையாக பேச நேரமும் செல்ல, வாங்கம்மா நம்ம ஊர் வந்துருச்சு என்று அந்த பெண்மணி மகிழ் இறங்கியதும் அவளுக்கு பின்னே இறங்கினார். பேருந்து கிளம்பியதும் எப்படி செல்வது என தெரியாமல் ஒரு நொடி யோசித்தவளுக்கு நேற்று ஊர் முழுவதும் கோவிலை சுற்றி வந்தது ஞாபகம் வர நடக்க ஆரம்பித்தாள். அந்த பெண்மணியும் மகிழ்வதனியுடனே நடக்க, என்னக்கா நீங்களும் இப்படித்தான் போகணுமா அவரை பார்த்து கேட்க, வாங்கம்மா, நான் உங்களை குறுக்கு பாதையில கூட்டிட்டு போறேன். இந்த வழியா போனா ரொம்ப தூரம். எங்க? சரி என்றவாறு அவருடன் நடந்தாள். சுற்றியிருக்கின்ற அனைவரும் அவர்களையே காண, என்னக்கா இது, ஏன் எல்லாரும் இப்படி பாக்குறாங்க எரிச்சலுடன் கேட்டவாறு நடந்து வர, அதே நேரம் தன் கணவனுடன் பைக்கில் அவர்களை தாண்டிச் சென்றாள் சுமித்ரா. மகிழ்வதனியை கண்டவள், மாமா மாமா ஒரு நிமிஷம் நிறுத்துங்களேன் வேகமாய் பதற்றத்துடன் கூற சேகரனும் பதறி பிரேக் போட்டு நிறுத்தினான். என்னடி என்னாச்சு, புடவை எதுவும் சிக்கிரிச்சா கேட்டவாறு குனிந்து பார்க்க, இல்ல அங்க சுடிதார் போட்டு ஒரு பொண்ணு நடந்து வருதுல, அவதான் உங்க பங்காளி தானாவோட பொண்டாட்டி. நேத்து கல்யாணம் முடிஞ்சது இவங்களுக்கு தான் என்க. தன் மனைவி காட்டிய திசையில் திரும்பி பார்த்தான் சேகரன். நல்லாதான் இருக்கா அவளை பார்த்தவாறு கூற தன்னவனை முறைத்து கொண்டு அவனின் முதுகில் அடித்தாள் சுமித்ரா. பிச்சுடுவேன் விரல் நீட்டி எச்சரிக்க. சும்மா சொன்னேன்டி, அவனுக்கு ஏத்தவதான் கூறிவிட்டு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அது ஒன்றும் இல்லம்மா, இப்படி பெரிய வீட்டில இருந்து யாரும் வெளியே நடந்து வந்தது கிடையாது, அதான் அப்படி அதிசயமா பாக்குறாங்க என்றவாறு அவளை அழைத்துச் செல்ல அந்த பெண்மணி வந்தது அவளுக்கு துணையாகவே இருந்தது. ஜெயிலில் இருந்து வருபவர்களை பார்ப்பது போல் இந்த ஊர் மக்கள் பார்க்கும் பார்வை எரிச்சலாக்க அதனுடனே நடந்து வந்தாள். வீடு வந்ததை பார்த்ததும், சரிக்கா ரொம்ப thanks, நான் போய்க்கிறேன் என்றவள் உள்ளே நுழைய அவளின் முன்னே வந்து நின்றான் செல்வா. என்னம்மா நடந்து வர்றீங்க, சொல்லியிருந்தா நான் கார் அனுப்பிச்சிருந்திருப்பேன்ல கழுத்தில் போட்டிருந்த துண்டால் கைகளை துடைத்து கொண்டு கேட்க, நடந்து வரும்போது ஏற்பட்ட எரிச்சலுடன் இப்போது செல்வாவை கண்டதும் அனைத்தும் சேர்ந்து அவனின் மேல் காட்ட ஆரம்பித்தாள். நீங்க என்ன பண்ற? நான் தான் உன் முகத்துல முழிக்கவே கூடாதுன்னு என் வீட்டுக்கு வந்த அன்னைக்கே சொன்னேன்ல, நேத்து கூட சொன்னேன்ல, அப்பவும் ஜட மாதிரி என் முன்னாடி வந்து நிக்கிறேன். இனிமே இந்த வீட்டுல நான் உன்னை பார்க்க கூடாது, வெளியே போயிரு கோபத்துடன் கத்தியவள் அவனை தாண்டி உள்ளே நடந்து சென்றாள். வீட்டுக்குள் நுழைய காலையில் இருந்ததற்கு முற்றிலும் மாறாக இருந்தது இப்போது. குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவுக்கு அமைதி. அத்தனை அமைதியுடன் இருந்தது அந்த வீடு. இப்படி வீட்டை திறந்து போட்டுட்டு இருக்காங்க, இவங்க எல்லாரும் லூசா இருப்பாங்களோ மனதிற்குள் நினைத்து கொண்டே தங்கள் அறைக்கு செல்ல அவளின் கொலுசொலி ஓசை கேட்டு, யாரம்மா அது என்றவாறு ரெங்கநாயகி சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தார். ஓ, இப்படியும் கண்டுபிடிக்கிறாங்களோ, அதான் வீட்டில் இருக்கிற 5 ஸ்டாருக்கும் சலங்க மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க போல நினைத்து கொண்டிருக்க, வாமா எப்போ வந்த, அம்மா நீ எப்படி வந்த கேட்டவாறு அவள் அருகில் வந்தார். இப்போதான் பஸ்ஸில் வந்தேன். இனிமே நீ பஸ்ல எல்லாம் வர வேண்டாம், அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாரும் வேலை இருக்குன்னு சொல்லி ஊருக்கு போயிட்டாங்க, மணிமேகலை மட்டும்தான் இருக்கா. மதியம் எதுவும் கொண்டு போகலையே, நீ சாப்பிட்டியா சந்தேகமாய் கேட்க, ஓ நான் கொண்டு போகலன்னு தெரிஞ்சிருக்கு போல நினைத்து கொண்டவள் கேன்டீன்ல வாங்கி சாப்பிட்டேன் என்றார். சரி, நாளையிலிருந்து கொடுத்து விடுறேன், வா வந்து காஃபி குடி என்றவர் கையோடு சமையல் அறைக்குள் அழைத்துச் செல்ல முயல, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேனே கூற வருவதற்குள் இழுத்து கொண்டே சென்றார். தரையில் அமர்ந்து காய்கறிகளை வெட்டி கொண்டிருந்த ராஜேஸ்வரி, அட வாமா, இப்பதான் வந்தியா? இந்துவும் வித்யாவும் மேலே டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, மணிமேகலை ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறாமா என்க சரி என தலை அசைத்தாள். காஃபி கலந்து ரெங்கநாயகி தர thanks என்றவாறு வாங்கி கொண்ட மகிழ்வதனி முதலில் இந்த வீட்டினை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென நினைத்தாள். நான் ஹெல்ப் பண்றேனே கேட்டவாறு தரையில் அமர, உனக்கு ஏமா கஷ்டம், நீ இப்பதானே வந்திருப்ப, போ போய் ரெஸ்ட் எடு, ஏதாவது எழுத வேண்டியது இருந்தா எழுது, நாங்களே சமைச்சிருவோம். இல்லை பரவாயில்ல, இன்னும் ரொம்ப நேரம் இருக்கு. அப்புறம் நான் காலையில ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க தயங்கி கொண்டு உரைக்க இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இல்லை பரவாயில்லம்மா, நீயும் இந்த வீட்டு பொண்ணு மாதிரி தான், உனக்கு இங்கே எல்லா உரிமையும் இருக்கு. சரி, அப்புறம் நீங்க யாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதே இல்லையா? தயங்கி கொண்டு கேட்க, ஏமா கேட்குற? சப்பாத்தி மாவினை பிசைந்தவாறு ரெங்கநாயகி கேட்டார். இல்லை, நான் பஸ்ஸை விட்டு இறங்கி வரும்போது எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஒரு அக்கா தான் நீங்கள் யாரும் ஊருக்குள்ளே நடந்து வந்தது கூட கிடையாதுன்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன். காலையில் அதிகாரமாய் அனைவரும் முன்னிலையில் பேசியவள் இப்போது தயங்கி கொண்டு பேசுவதைக் கண்டு, நீ எப்பவும் போலயே பேசுமா, இப்படி தயங்காத சரியா, கொஞ்ச நாள் உனக்கு அப்படித்தான் இருக்கும், போக போக பழகிரும் அன்புடன் கூறினார் ரெங்கநாயகி. சரி, நாங்கள் வெளியே போகணும்னு அவசியம் வந்ததே இல்லை, ஏதாவது தேவைன்னா வேலைக்காரங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படியே முக்கியமாக போகணுன்னாலும் தனா இல்லைன்னா மாதவன் தான் கூட்டிகிட்டு போவான், அதான் உனக்கு அப்படி சொல்லியிருப்பாங்க. நாளையிலேருந்து நீ கார்லேயே போ. இன்னைக்கு நீ நடந்து வந்தது மட்டும் உன் மாமனாருக்கு தெரிஞ்சது தனாவையும் என்னையும் தோலை உரிச்சிடுவாங்க மாமியார் உரைக்க, ஏய் இந்த விஷயம் நல்லா இருக்கே, அவனை மாட்டிவிட மனதிற்குள் நினைத்து கொண்டவாறு மேலும் அறிய நினைத்தாள். எனக்கு இந்த வீட்டு பழக்க வழக்கம் எல்லாம் கொஞ்சம் சொல்லித் தரீங்களா? கண்டிப்பா சொல்லித்தந்தே ஆகணும், இல்லைன்னா இந்த வீட்டு பெரியவர் சும்மா விடமாட்டார் எங்களை கூறியவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என கூறிக்கொண்டே செல்ல நேரமும் பறந்தோடி சென்றது. 6 மணியை நெருங்க அவர்கள் சொன்ன அனைத்தையும் கவனமுடன் கேட்டுக்கொண்டவள் அதை எப்படி தனக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என நினைத்தாள். இந்த வீட்டின் பெண்கள் அனைவருக்கும் தைரியம் இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் ஆட்டி வைப்பது இந்த வீட்டின் ஆண்கள் என்பதை மட்டும் அவர்கள் பேச்சில் நன்கு அறிந்து கொண்டாள். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க, என்ன பண்றீங்க ரெண்டு மம்மீஸும்? பைக்கியை சுற்றி கொண்டு கேட்டவாறு வந்த தனஞ்செழியன் இங்கே தன் மனைவி இருப்பாள் என்பதை எதிர்பார்க்கவில்லை. அவளை கண்டவாறு எதையோ யோசித்து நிற்க, என்னடா வேணும்? ராஜேஸ்வரி அவனின் தோளில் தட்டி கேட்டார்.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லத்தான் வந்தேன் என சிரித்து கொண்டே கூற, சின்ன பப்பா பாரு சொல்ல வந்துட்டான் மனதிற்குள் அவனை திட்டி தீர்த்தாள் மகிழ்வதனி. ஏமா நான் ஒரு கதை சொல்லட்டா? பூனைக்கும் எலிக்கும் சண்டை. அந்த பூனை எலிய பழி வாங்கணும்னு நினைச்சதான். ஆனா திடீர்னு ஃப்ரெண்டு பிடிச்சிருச்சு. நம்பவே முடியல கூறியவாறு தண்ணீர் குடிக்க, என்ன கதடா இது புரியாமல் ரெங்கநாயகி கேட்க, அவன் தன்னைத்தான் கூறுகிறான் என்பது நன்கு புரிய தன் கணவனை கண்டு முறைத்தாள் மகிழ்வதனி. ஹாலில் உன் பேரன் டாம் அண்ட் ஜெரின்னு ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தான், அதை பார்த்து தான் சொன்னேன். இன்னைக்கு கண்டிப்பா மழை வரும் என்று ஏதேதோ சொல்லிவிட்டு சென்றான். அவர்களோ இப்போதும் புரியாமல் இருக்க, நான் ரூம்புக்கு போறேன் அத்தை என்றவாறு கோபத்துடன் தனாவை தேடிச் சென்றாள் மகிழ்வதனி. நன்றி.